கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே சுமார் 3500 அடி உயரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துராயன் திருக்கோவிலில் நடைபெற்ற மாசி திருத்தேரோட்ட விழாவில் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநில மக்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள சந்தனப்பள்ளியில் சுமார் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்துராயன் திருக்கோவில் சுமார் 3500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி திருவிழா வெகு விமர்சையாக 5 நாள்கள் நடைபெறுவது வழக்கம். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் ஸ்ரீ முத்துராயன் திருக்கோவில் மாசி தேரோட்ட விழா கொடியேற்றத்துடன் துவக்கி நடைபெற்றது. நாள்தோறும் ஸ்ரீராமர் மற்றும் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்கார பூஜைகளும் நடைபெற்றது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளிய ஸ்ரீராமபிரான் மற்றும் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கற்பூர தீபாதரணைகள் காண்பிக்கப்பட்டது. பின்னர் மேளதாளங்களுடன் திருத்தேர் புறப்பாடு நடைபெற்றது. இதனை ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து கோவிந்தா கோவிந்தா என பக்தி கோஷங்களுடன் கடலக்காயை வீசி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். இந்த மாசித்திருவிழாவில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமபிரான் மற்றும் ஆஞ்சநேயர் சுவாமிகளை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் கவுண்டர் உள்ளிட்ட சந்தனப்பள்ளி ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள் சிறப்பாக செய்து இருந்தனர்.